அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பாக அறவியலும் கல்வியும் அதனுடைய விழுமியங்களும் என்ற தலைப்பில் இன்றைக்கி பாடங்களை பார்க்க போகிறோம். இயல்பாக அறவியல் சார்ந்த விழுமியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கான கண்ணோட்டம். உலக மனித சமுதாயத்தில் நாம் எல்லோரும் உறுப்பினர்களே. நாம் ஒவ்வொருவரிடத்திலும் வியக்கத்தக்க முறையில் இயற்கை அமைப்பும் நியதியும் சிறந்து விளங்குகின்றன. ஆறாவது அறிவின் சிறப்பான பண்பாடு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு அளவில் ஓங்கியிருக்கிறது. காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப சமூகம் விரிவடையும் பொழுது இந்த விரிவு நம்மீது புதிய புதிய தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. குடும்பம், ஊர், நகரம், நாடு, கண்டம் என்ற ஒவ்வொன்றும் மனித சமுதாயத்தின் வாழிட இல்லையே. ஆனாலும் ஒரு எல்லைக்கு உட்பட்டவர்களுக்கு மற்றொரு எல்லைக்கு உட்பட்டவர்கள் ஒத்துழைத்தும் உதவியும் வாழ்வதன் மூலம்தான் வாழ்வியல் அமைதியும் இனிமையும் அமையும். ஒவ்வொரு தனி மனிதனின் உள்ளத்திலும் உருவாகுகின்ற இந்த இனிமையும் அமைதியும் குடும்ப அமைதியாக மலர்ந்து உலக அமைதியாக மனம் வீச வேண்டும். எல்லா நிலைகளிலும் இந்த அமைதியை அடைவதற்கு அல்லவைகளை அகற்றி உற்றவைகளும் உரமிடும் பயிற்சிகளாக கல்வி அமைய வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நமது அறவியல் சார்ந்த கல்வியும் விழுமியங்களும் தொடர்புடைய செய்திகள் நிறைய உள்ளது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உயர் உள்ளல். வள்ளுவன் சொல்வான், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்ற வள்ளுவரின் வாக்குப்படி உயர்ந்த எண்ணங்களையே சிந்தனை செய்ய வேண்டும். இதன் பயனாக வாழ்க்கையில் நேர்மை, தன்னம்பிக்கை, துணிவு, தெளிவு, பொறுப்புணர்வு, நன்றி உணர்வு போன்ற நல்ல பண்புகள் மனிதனுக்கு ஏற்கப்படுகின்றன. இதற்கு சான்றாக ஒரு அருமையான குறளை சொல்லலாம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. குறள் 595. நீரின் ஆழத்திற்கு ஏற்ப மலரின் உயரம் அமையும் என்பது போல மனிதரின் எண்ணத்திற்கு தக்கவாறு அவன் உயர்வாக மதிக்கப்படுவான். நீரின் உயர்வோடு மலரின் உயர்வு பிணைக்கப்பட்டிருப்பது போல எண்ணத்தின் உயர்வோடு ஒருவன் வாழ்வின் உயர்வும் பிணைக்கப்பட்டிருக்கிறது என்பது வள்ளுவனார் கண்ட முடிவாகும். அதே போலதான் ஒவ்வொருத்தர் உள்ளமும் உயர் உள்ளல் போல அமைதல் வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நேர்மை. எண்ணம், சொல் இவற்றின் உண்மையும் செயலில் நேர்மையும் இருத்தல் வேண்டும். உண்மையான செயலை அதனால் தனக்கு துன்பம் வந்தாலும் வராவிட்டாலும் மற்றவருக்கு துன்பம் வரக்கூடாது என்பதற்காக செய்யப்படும் பொழுது அது நேர்மையான செயலாகும். இயற்கையின் தியாகத்திற்கு முரண்பட்ட செயல்கள் அனைத்தும் நேர்மையற்ற செயல்களே. நேர்மையான செயல்கள் நல்ல பதிவுகளையும் நேர்மையற்ற செயல்கள் தீய பதிவுகளையும் தரும்.
அதற்கு வள்ளுவன் அழகான ஒரு குறள் சொல்லியிருக்கான். உள்ளத்தால் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். குறள் 294. அதாவது மகாத்மா காந்தி நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டினார். எனவே இன்றளவும் உலகத்தாரால் போற்றப்படுகிறார். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். குறள் 113. கெடுவல் யான் என்பன் தரிகதன் நெஞ்சம் நடுவு ஒரீஇ அல்ல செயின். குறள் 116. நமக்கு மலையளவு நன்மை வந்தாலும் கூட நேர்மையற்ற செயலை செய்யக்கூடாது. ஏனெனில் நன்மை தருவது போல தோன்றி உண்மையில் தீய பதிவுகளாகிவிடும். இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலன் ஆகும் மற்றும் பெயர்த்து. குறள் 205 என்கிறார் வள்ளுவர். இதே போன்று ஒவ்வொரு செயல்களையும் நமக்கு நல் உள்ளல் இருத்தல் வேண்டும் என்பதனை வள்ளுவன் உணர்த்துகிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை. ஒரு மனிதனுக்கு எப்போதுமே தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தன்னம்பிக்கை இல்லைன்னா உலகத்தில் வாழ்கிறது ரொம்ப சிரமம். ஆனால் தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்துட்டான் அப்படின்னா அது வாழ்க்கையாக இருக்காது. தன்னம்பிக்கைங்கிறது ஒவ்வொரு செயலும் நமக்கு தேவைப்பட்ட ஒரு செயலாக காணப்படுகிறது. உயர்ந்த எண்ணங்களை எண்ணுதல் மனதில் தன்னம்பிக்கை வலுப்பெறுகிறது. எதுவும் என்னால் முடியும் என்ற எண்ணம் மேலோங்கி வளர செய்கிறது. அந்த எண்ணமே அழுத்தம் பெற்று அந்த செயலை வெற்றி பெற செய்கிறது. நடக்காது என்ற எதிர்மறை சிந்தனை எழ வாய்ப்பே இல்லை. வாழ்வில் வெற்றி அடைந்து கொண்டே இருப்பார்கள். எந்த சூழலிலும் தன்னம்பிக்கை உடையவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். தடைக்கல் எத்தனை வந்தாலும் வெற்றிக்கான படிக்கல்லாக மாற்றும் பண்பு வளரும் என்பதை வள்ளுவன் உணர்த்துகிறான். வேண்டிய வேண்டியாங் செய்தல் தெய்வம் ஈண்டு முயலப்படும். குறள் 265 என்று வள்ளுவர் மேற்கண்ட ஒவ்வொரு கருத்தையும் வலியுறுத்தி அழகாக கூறுகிறார். அடுத்தது மனிதனுக்கு ஒரு தெளிவு வேண்டும் அப்படின்ட்டு சொல்கிறார். என்ன தெளிவுனா, தெளிவு என்றாலே வேண்டாதவற்றை நீக்கிய தெளிந்த நிலை என்று பொருள். குளத்து நீரிலே சேறும் நீரும் கலந்து இருக்கும். அதை தனியாக ஒரு பானையில் எடுத்து வைத்து சிறிது நேரம் கழித்து பார்த்தால் சேறு அழுக்கு அனைத்தும் அடியிலே தங்கி நிற்க மேலே தெளிந்த நீராக இருக்கும். அதே போல மனிதன் உள்ளத்து அழுக்கு கசடுகளை வடிகட்டி வெளியேற்றிவிட்டால் மனம் தெளிவாக இருக்கும் என்பது திண்ணம். இவ்வாறு ஒவ்வொரு இடத்துலையும் தெளிவு என்பது முக்கியம் என்பதை அவர் வலியுறுத்துகிறார். நன்றி.